தூத்துக்குடியில் உள்ள உலக புகழ்பெற்ற பனிமய மாதா பேராலயத்தின் 442வது ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான திருவிழா திருப்பலி இன்று காலை மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சிறப்பு திருப்பலியில் புத்தாடை அணிந்து பங்கேற்பு. திருவிழாவினை முன்னிட்டு இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் உள்ள பனிமய மாதா பேராலயம் உலக புகழ்பெற்றதாகும். இந்த ஆலயம் இத்தாலி ரோம் நகரில் அமைந்துள்ள வாடிகன் சிட்டியால் பசிலிக்கா அந்தஸ்து வழங்கப்பட்ட ஆலயமாகும். பனிமய மாதா ஆலய திருவிழா ஜாதி மத வேறுபாடின்றி அனைத்து மத மக்களும் பங்கேற்கும் திருவிழாவாகும். இந்த பேராலயத்தின் 442ஆம் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் 26ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஒவ்வொரு நாளும் திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு திருப்பலிகள், நற்கருணை பவனி ஆகியவை நடைபெற்றது. இந்த நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக இன்று ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை 7:30 மணி முதல் மறை மாவட்ட ஆயர் ஸ்டீபன் அந்தோணி தலைமையில் திருவிழா திருப்பலி நடைபெற்றது. இதில் உலக மக்கள் அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டி சிறப்பு பிரார்த்தனை நடைபெற்றது. இந்த திருவிழா திருப்பலியில் தூத்துக்குடி மட்டுமில்லாமல் தென் மாவட்டம் மற்றும் உலகின் பல்வேறு பகுதிகளில் இருந்து வந்திருந்த பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் புத்தாடை அணிந்து குடும்பத்துடன் பங்கேற்றனர். இன்று மாலை தூத்துக்குடி மாநகர வீதிகளில் அலங்கரிக்கப்பட்ட சப்பரத்தில் மாதாவின் சப்பரபவனி நடைபெற உள்ளது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் பங்கேற்பார்கள். மாவட்ட நிர்வாகம் சார்பில் இன்று தூத்துக்குடி மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. திருவிழாவிற்கான பாதுகாப்பு பணிகளை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன் தலைமையில் சுமார் 1000 காவல்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
அப்படி இருந்தாலும் என் மகன் உன்னை நேசிக்கிறார் என்றுதான் சொல்லுவார்கள். அதுதான் தூய்மையான உள்ளம். அந்த தூய்மையான உள்ளத்தின் ஒரு பகுதியை நாம் வைத்திருப்போமா? அடுத்தது செய்கையில் தூய்மை. அடுத்தவர் மீது அக்கறை கொள்ள வேண்டும், அடுத்தவரை நேசிக்க வேண்டும். எலிசபெத்தை பார்ப்பதற்காக உடனே ஓடுகிறார்கள். அந்த தாய்க்கு அவர்கள் உளமாற பணி செய்கிறார்கள். அந்த தாய் என்ன சொல்லுகிறார்கள் தெரியுமா? நீர் பேறு பெற்றவர், பெண்களுக்குள் பேறு பெற்றவர் நீரே. ஆண்டவர் சொன்ன வாக்கு நிறைவேறும் என்று நீ விசுவசித்தாய், நீ பேறு பெற்றவர். பணி செய்ய போன இந்த அம்மாவுக்கு கிடைக்கின்ற அந்த புகழுரை இந்த உலகத்தில் யாருக்குமே கிடைக்காது. நீங்கள் ஒருவரை சந்திக்க போகும் பொழுது, அம்மா உங்க போல இந்த உலகத்தில் யாராவது உண்டா? நீங்க தெய்வமாக நான் பார்க்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க, என் குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி 4 பேர் நம்மை புகழ்ந்தால் அதை விட மிக மேலான பேர் என்ன? இந்த தாய் எலிசபெத்தை சந்தித்து அவர்கள் ஆசி கொடுக்கின்றார்கள். அடுத்தது அந்த கானா ஊர்ல முதல் புதுமை எங்கே நடக்கிறது? திருமணத்தில் நடக்கிறது, குடும்பத்தில் நடக்கிறது. குடும்பத்தில் நடக்கின்ற சோகங்களையும் துயரங்களையும் அந்த தாபங்களையும் நீக்க வருகின்ற ஒரு அக்கறையுள்ள தாய்.
நல்லாயனும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிலும் அவரை ஈண்டெடுத்து நமக்கு கொடையாக கொடுத்த பனிமய தாயிலும் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, இன்று பனிமய மாதா திருவிழாவை திருச்சபையானது கொண்டாடி மகிழ்கின்றது. உங்கள் அனைவருக்கும் பனிமய தாயின் திருவிழா வாழ்த்துக்களை கூறிக்கொள்வதிலே நம்முடைய பங்கு தந்தை அருள் தந்தை ஸ்டார்வின் அவர்களோடு சேர்ந்து இந்த பனிமய தாயின் பங்கு மக்கள் எல்லோரோடும் சேர்ந்து உங்களுக்கு இந்த வாழ்த்தையும் வணக்கத்தையும் கூறிக்கொள்கிறேன். இந்த அருமையான நாளில் பனிமய தாயின் வரலாறை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ரோமை நகரிலே ஒரு தம்பதியர்கள் குழந்தை என்று இருந்தார்கள். அன்னை மரியாள் அவர்களுக்கு காட்சி அளித்து எனக்கு ஒரு கோயில் கட்ட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். அந்த கேட்டுக்கொண்டதன்படி அவர்கள் பாப்பிரையானவர் ஒரு அருமையான கோவிலை அங்கே கட்டினார். அதை மரிய மஜோரே அப்படி என்று சொல்லுவாங்க. பேராலயம் அன்னை மரியாளுக்கு கட்டப்பட்டது. அந்த இடத்தில் பனி நிறைந்த இடமாக அது இருந்தது என்று சொல்வதனால அது பனிமய மாதா என்று அழைக்கப்படுகிறது. அந்த பெயரையே 422 ஆண்டுகளாக பங்கு மக்கள் தூத்துக்குடியை சார்ந்தவர்கள். இதுதான் வரலாறு. இந்த அன்னை இந்த திருவிழாவை நாம் நடத்துகின்ற பொழுது இங்கே ஒரு 10 லட்சத்திற்கு மேல கிறிஸ்தவர்களும் சரி, முஸ்லிம் சகோதரர்களும் சரி, இந்து நண்பர்களும் சரி இங்கே வந்து பங்கெடுக்கிறார்கள். அவர்களுக்கு ஏராளமான சகாயங்களையும் புதுமைகளையும் அன்னை மரியாள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மக்கள் சாரி சாரையாக வந்து மணல் தூவினாலும் விழாதபடி அந்த அளவுக்கு வந்து இங்கு நடக்கின்ற மறையுரைகளையும் பக்தி முயற்சிகளையும் கேட்டு பரவசப்படுகிறார்கள். இந்த அருமையான நாளிலும் கூட நிறைய மக்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். இதை நிறைய ஊடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. அந்த ஊடகங்களையும் ஊடகங்களில் பணி செய்கின்ற அனைவரையும் நான் வாழ்த்தி வணங்குகிறேன். இந்த நாளிலே இந்த அரசாங்கமானது தூத்துக்குடி மாநகரத்து மக்களுக்கு பள்ளிகளுக்கெல்லாம் விடுமுறை அளித்திருக்கிறது. அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறேன். இந்த மக்களை அன்போடு வழிநடத்துகின்ற பெரியவர்களையும் நல்லவர்களையும் வாழ்த்தி வணங்குகிறேன். பனிமயத்தாய் உங்கள் வீடுகளில் அமைதியையும் ஆசீர்வாதத்தையும் அன்பையும் நல்க வேண்டும் என்று வேண்டுகிறேன். எல்லாவித தீங்குகளும் நம்மை விட்டு அழிய வேண்டும். நம்மை பிடித்திருக்கின்ற சூனியங்கள், நம்மை பிடித்திருக்கின்ற பேய்களின் ஆற்றல்கள் எல்லாம் நீங்கி ஆண்டவரின் வல்லமையும் அவருடைய அருள் பேரும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்று எப்பொழுதும் வேண்டி வருபவர்கள் தான் பனிமய தாய். இந்த தாய் நமக்கும் தாய், ஒவ்வொருவரின் தாய். ஒவ்வொரு குடும்பத்திலும் அவர்கள் ஆசீர் வழங்கிக் கொண்டே இருக்கிறார்கள். இயேசு செய்த முதல் புதுமை குடும்பத்தில் தான் நடந்தது. அது எப்படி என்றால், அந்த திருவிழா, திருமண திருவிழா நடக்கும் பொழுது அவர்களுக்கு ரசம் தீர்ந்து விட்டது. அன்னை மரியாள் தான் அக்கறை கொண்டு கரிசனையோடு, மகனே அவர்களுக்கு ரசம் இல்லை என்று சொன்னார்கள். உடனே தண்ணீரை திராட்சை ரசமாக மாற்றி இறைவன் அருளால் அவர்தான் கடவுளின் மகன் என்பதை நிரூபித்தார் இயேசு. அதற்கும் உறுதுணையாக இருந்தவர் அந்த மரியா. எனவே கத்தோலிக்கர்கள் தங்களுடைய தாயாக தங்களுடைய வணங்கும் அன்னையாக அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய விசுவாசம் இயேசுவை சுற்றித்தான் இருக்கிறது. இவர்கள் சுவாசிப்பதும் வளர்வதும் இவர்களுடைய வாழ்க்கை முறையும் அணுகுமுறையும் எல்லாம் இயேசுவிடமிருந்து வருகிறது. அவரிடமிருந்து கற்றுக்கொண்டவர்தான் அன்னை மரியா. எனவே இயேசுவுக்கு புகழ் சாற்றி அன்னை மரியாயை வணங்கி உங்களுக்கு எங்களுடைய ஆசீரை கூறி உங்களிடமிருந்து இடம் பெறுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.